Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே அருமையான ஒரு side dish recipe தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த காய் சீசனில் கிடைக்கும்போது வாங்கி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வருஷம் முழுக்க வச்சு யூஸ் பண்ணலாம், கெட்டு போகாது. காய்கறி எதுவுமே இல்லாதப்போ இந்த காய் எடுத்து ஜஸ்ட்டு பொரிச்சு மட்டும் சாப்பிட்டா போதுங்க, ரொம்பவே அருமையான சைட் டிஷ்ஷாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு சீனி அவரைக்காய் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து kothavarangainu சொல்லுவாங்க, சீனி அவரைக்கானும் சொல்லுவாங்க. இதை தண்ணியில் ரெண்டு முறை நல்லா கழுவிட்டு ஒரு அகலமான பாத்திரத்தில் காய் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை வேக வச்சு எடுக்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி ரெண்டு விதமான வத்தல் எப்படி செய்கிறதுன்னு சொல்ல போகிறேன். இதை ஒரு முறை செய்து வச்சுக்கிட்டிங்கன்னா போதுங்க, ஒரு வருஷம் முழுக்க வச்சு யூஸ் பண்ணலாம், கெட்டே போகாது. கடையில் பார்த்திங்கன்னா ஒரு கிலோ சீனி அவரைக்காய் வந்து ஒரு கிலோவே நாற்பது ரூபாலேருந்து ஐம்பது ரூபா தாங்க விற்கும். ஆனால் பேக்கெட் போட்டு வத்தல் வாங்கினீங்கன்னா நூறு கிராம் வத்தலே நாற்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பாங்க. இதுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன். இந்த காய் வாங்கும்போது நல்லா குண்டு குண்டாக இருக்கிற காயாக வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி பிஞ்சு காயாக வாங்கினீங்கன்னா வத்தல் செய்யும்போது ரொம்பவே சுருங்கிடும், சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. கொஞ்சம் பெரிய காயாக வாங்கினீங்கன்னா வத்தல் பொரிக்கும்போது காய் சுருங்கினதுக்கு அப்புறமாவும் வத்தலாக செஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் காய் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலக்கி விட்டுடுங்க. இந்த ப்ரிப்பரேஷன் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இந்த வத்தல் டேஸ்ட்டு சாப்பிட்டவங்களுக்கு தான் தெரியும், அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காயை வந்து வேக வச்சிடலாம். காய் வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் ஆகாதுங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷத்துக்குள்ளேயே காய் வெந்துடும். இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ அடியில் இருக்கிற காயெல்லாம் மேலே எடுத்து விட்டுட்டு மேலே இருக்கிற காயெல்லாம் அடியில் எடுத்து விடுங்க. இந்த மாதிரி இடையில ரெண்டு மூணு தடவை கிளறி கிளறி விட்டிங்கன்னா காய் வந்து எல்லா பக்கமும் ஒரே ஈவனாக வெந்து வரும். ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். காய் வெந்துருச்சான்னு சொல்லி செக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கை வச்சு லைட்டாக கிள்ளி பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக கிள்றதுக்கு வரணும். இந்த மாதிரி பதம் வந்தோடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது வர்றதுக்கு ஒரு ஆறு நிமிஷம் தாங்க ஆச்சு இந்த காய்க்கு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தண்ணி எல்லாத்தையும் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்டெய்னர் வச்சோ இல்லை வடிகரண்டி வச்சோ காய் எல்லாத்தையும் தண்ணி எதுவுமே இல்லாமல் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. துளி கூட தண்ணியே இருக்கக்கூடாது. இதை வந்து நான் இன்றைக்கி ரெண்டு விதமான வத்தல் செய்ய போகிறேன்னு சொல்லியிருந்தேன். அதனால் காயை வந்து ரெண்டு பாதியாக பிரிச்சுக்கிறேன். அரை கிலோ வத்தல் வந்து வேறு மெத்தட்லேயும் அரை கிலோ வத்தல் வந்து நார்மல் மெத்தட்லேயும் செய்துக்கலாம். இதை வந்து ஒரு அகலமான பிளேட்டில் போட்டு ஆற வச்சிட்டிங்கன்னா நார்மலாக கடையில் கிடைக்கிற வத்தல் வந்து ரொம்ப ரெ ஈஸியாக ரெடி பண்ணிடலாங்க. அவ்வளோதான், கடையில் கிடைக்கிற வத்தலுக்கு இந்த மெத்தட் தான் ப்ராசஸ்ஸு.
இதை வெயிலில் நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா வெயில் அடிச்சதுன்னா ஒரு ரெண்டு நாள் ஆகும் காயறதுக்கு. மீதி காயை வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து ஹீட்டாக இருக்கா, ஆறிட்டு வந்தோடனேயே இந்த மாதிரி கொஞ்சம் கூட ஈரமே இல்லாமல் பார்த்துக்கோங்க. நல்லா ஆறி இருக்கணும் காயே. இது கூட கெட்டியான தயிர் வந்து ஒரு அரை டம்ளர் அளவு எடுத்துருக்கிறேன். தயிர் வந்து துளி கூட தண்ணியே இருக்கக்கூடாது. நல்லா கெட்டியான தயிராக பார்த்து வாங்கிக்கோங்க. இல்லை வீட்டில் ரெடி பண்ண தயிர் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. நான் கடையில் வாங்கின தயிர் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இது கூட கால்வாசி அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி காய் வேக வைக்கும்போதும் நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்குறோம். இதெல்லாத்தையும் கை வச்சு நல்லா பரட்டிக்கோங்க. கரண்டி வச்சு பரட்ட வேண்டாம். கை வச்சு கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து பசஞ்சிங்கன்னா அந்த தயிரோட காய் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரும். தயிரில் வந்து காய் வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்காவது நல்லா ஊறணுங்க. இதை இன்னொரு பிளேட்டில் இந்த மாதிரி பரசி விட்டுடலாம். இந்த தயிர் போட்ட காயை வந்து நீங்கள் துணி விரித்து காய வைக்கக்கூடாது. கண்டிப்பாக பிளேட்டில் தான் காய வைக்கணும். துணி விரித்து காய வச்சிங்கன்னா தயிர் வந்து துணியிலலாம் ஒட்டிக்கும், இதோட மிக்ஸ் ஆகாது, காயோட மிக்ஸ் ஆகாது. இதை வந்து இந்த மாதிரி வெயிலில் நல்லா காய வச்சுருங்க. நல்லா வெயில் அடிக்கிற பட்சத்தில் ரெண்டு நாளில் காஞ்சிரும். ரூம் டெம்பரேச்சர்லேயும் வச்சு காய வைக்கலாம். ஒரு நாள் வெயிலில் வச்சுட்டு நைட்டு ஃபுல்லாக ரூம் டெம்பரேச்சரில் விட்டுருங்க. இல்லை ஃபேனுக்கு அடியில் வச்சுருங்க. அடுத்த நாள் திரும்ப எடுத்து வெயிலில் காய வச்சு எடுத்திங்கன்னா வத்தல் வந்து ரெடி ஆயிரும். கையில் உடச்சி பார்த்திங்கன்னா நல்லா உடையிறதுக்கு வரணும், நல்லா மடிஞ்சு வரணும். வத்தல் வந்து நல்லா காஞ்சு வந்தால் தாங்க எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். ரொம்ப நாளைக்கும் வச்சு யூஸ் பண்ண முடியும். அதனால் நல்லா வெயிலில் காய வச்சுருங்க. இந்த அளவுக்கு நல்லா ஈஸியாக மடிகிறதுக்கு வரணும். நம்ம தயிர் சேர்த்து செஞ்ச வத்தல் பார்த்திங்கன்னா பொரிக்கும் போது நல்ல ஒரு க்ரீம் ஸ்மெல் வருங்க. அந்த ஸ்மெல்லுக்காகவும் ஃப்ளேவருக்காகவுமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லார் கூடயுமே ரொம்பவே அருமையான காம்பினேஷனாக இருக்குங்க. கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஒரு நிமிஷத்தில் இந்த வத்தலை போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ப்ரிப்பரேஷன். வத்தல் செய்கிற மெத்தடும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்திடலாம். பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செய்திடலாம். அவ்வளோதாங்க, சட்டுன்னு ஒரு நிமிஷத்தில் சைடிஷ் வந்து ரெடி பண்ணிட்டோம். இந்த வத்தல் குழம்பு சாதத்துக்கு கூட மட்டும் இல்லைங்க, வெரைட்டி ரைஸ் கூடயும் ரொம்பவும் அருமையாக இருக்கும். அது மட்டும் இல்லை, கூழ் செஞ்சு சாப்பிடும்போது இந்த வத்தலை சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா ஒரு கிண்ணம் சாப்பிட்ற இடத்துல ரெண்டு கிண்ணம் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அருமையான காம்பினேஷனுங்க. இந்த டேஸ்டான சீனி அவரைக்காய் kothavarangai vathal ரெசிபியை நான் சொன்ன மெத்தட்லேயே நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.